பெரும்பாலான மக்களின் குல காவல் தெய்வமாக சங்கிலி karuppasamy வணங்கப்படுகிறார். பெரும்பாலான பிடாரி கோயில்களில் சங்கிலி karuppu காவல் தெய்வமாக உள்ளது. தமிழ்நாட்டிலேயே மிகவும் சிறப்பு பெற்ற தெய்வமான karuppasamy ஏழை எளிய மக்களுக்கு எப்போதும் காவலாக இருந்து சேவை செய்கிறார். karuppasamy வழிபாட்டில் 18ஆம் படி karuppu, சங்கிலி karuppu வழிபாடுகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தமிழர்களின் பலரது குலதெய்வமாக சங்கிலி karuppasamy விளங்குகிறார். இவர் தன்னை நம்பி வரும் பக்தர்களை பேய், பிசாசு போன்றவற்றிடமிருந்து பாதுகாக்கிறார். சங்கிலி karuppu அடர்ந்த மீசையும் உருட்டிய விழிகளும் சிவந்த உதடும் ஓங்கிய அருவாளும் கொண்டு குலை நடுங்கும் தோற்றத்தை கொண்டுள்ளார். இவர் மிகவும் உக்கிரமானவர். அதனால்தான் இவரை அடக்க சங்கிலியால் பிணைத்திருப்பதாக கூறுகின்றனர். இவர் சிவனின் அம்சமாக கருதப்படுகிறார். ஒரு புறம் இவர் கடவுளின் அவதாரமாக கருதப்பட்டாலும் மற்றொரு புறம் மனிதனாக பிறந்து தன் எதிரிகளுடன் போர் புரிந்து வீரமரணம் அடைந்து தெய்வ நிலையை அடைந்த போர் வீரர்களே கருப்புகளாக உருவானதாகவும், மிகவும் உக்கிரமான அந்த கருப்புகளை சில மந்திரவாதிகள் சங்கிலியால் கட்டி தங்களுக்கு சேவகம் செய்ய வைத்ததாகவும், சில சமயம் ஊருக்கு நல்லது செய்ய மக்கள் முன்னிலையில் சத்தியம் செய்து கொண்ட கருப்புகளே பின்னாளில் கருப்பசாமியாக மக்கள் வழிபட ஆரம்பித்ததாகவும் சில தகவல்கள் சொல்லப்படுகின்றன. மிகவும் உக்கிரமான தெய்வமாக கருதப்படும் சங்கிலி கருப்பனை அடக்க பல்வேறு யாகங்களும் பலிகளும் செய்தே அவர் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு உள்ளார். கிராமங்களில் தங்களது ஆசைகள் நிறைவேறாமல் துர்மரணம் அடைந்து பேய்களாக மாறிய ஆத்மாக்கள் தங்களுடைய மரணத்தை ஏற்க முடியாமல் காடு கரைகளில் ஆக்ரோஷத்துடன் அலையும்.
இந்த
ஆன்மாக்கள் கண்ணில் படும் மனிதர்களை காவு வாங்கும். மிகவும் ஆபத்தான இந்த துர் ஆத்மாக்களை சங்கிலி கருப்பர் கட்டுக்குள் வைக்கிறார். தன்னிடம் இருக்கும் சங்கிலியின் மூலம் அதை சரணடைய வைக்கிறார். பேய் பிடித்த மனிதர்களை சங்கிலி karuppasamy கோவிலுக்கு கூட்டி சென்று பேய் ஓட்டும் நிகழ்வு தற்போதும் பல கிராமங்களிலும் நடக்கிறது. சங்கிலி கருப்பனுக்கு தமிழகத்தில் எண்ணற்ற கோயில்கள் இருந்தாலும் சிவகங்கை மாவட்டத்தில் கீழவயல் எனும் கிராமத்தில் அமைந்துள்ள சங்கிலி கருப்பர் ஆலயம் பிரசித்தி பெற்றதாக கருதப்படுகிறது. அங்கு சங்கிலி karuppu ஆலயம் இதன் பின்னணியில் ஒரு கதை உள்ளது. அதை பற்றி இப்போது பார்ப்போம். கீழவயல் கிராமத்தின் அருகே நாககலைப்பட்டினம் என்ற வளர்ச்சி பெற்ற ஊர் ஒன்று உள்ளது. அந்த ஊரில் வசித்து வந்த மக்கள் மிகவும் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள்.
இதனால்
இதனால் அவர்கள் மீது பொறாமை கொண்ட சில மந்திரவாதிகள் அந்த ஊர் மக்களுக்கு பில்லி சூனியம் செய்து மிகுந்த தொந்தரவுகளை தர ஆரம்பித்தார்கள். இதனால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளான மக்கள் அந்த கிராமத்தில் குடிகொண்டிருந்த ஒளிவிடை ஐயனாரிடம் முறையிட்டார்கள்.
ஐ
ayynar மந்திரவாதிகளை அழிக்க சங்கிலி கருப்பனை அனுப்பினார். சங்கிலி கருப்பர் அங்கு சென்று மந்திரவாதியுடன் ஆக்ரோஷமாக சண்டையிட்டு அவர்களை கல் சிலையாக மாற்றிவிட்டார். தனக்கு கொடுத்த வேலையை முடித்த பின் ஐயனாரிடம் வெகுமதி கேட்டார் சங்கிலி கருப்பர். அதற்கு ayynar சங்கிலி கருப்பருக்கு ஒரு ஆலயம் அமைத்து அதில் அவருக்கு முதல் மரியாதை தருவதற்கு வழிவகை செய்து கொடுத்தார் ayynar. ஆலயம் அமைக்கும் பணி நடக்கும் போது அந்த ஊரில் உள்ள பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய சங்கிலி கருப்பர், நான் மழையில் நனைந்து வெயிலில் காயும் வரம் பெற்றவன், எனவே எனது ஆலயத்தில் மேற்கூரை அமைக்க வேண்டாம் என்று கூற, அதுபோலவே அப்பகுதி மக்கள் அவருக்கு ஆலயத்தை கட்டினார்கள். நம்பியவருக்கு காவலாகவும் எதிர்ப்பவர்களுக்கு யமனாகவும் இருப்பவர் சங்கிலி கருப்பர். பெரும்பாலும் மது, கஞ்சா, மாமிசம் கொண்ட கிராமங்களில் சங்கிலி karuppasamy வணங்கப்படுகிறார். எதிரி பயம், பேய் பிசாசு தொல்லை நீங்க மக்கள் இவருக்கு படையலிட்டு வழிபட்டு வருகிறார்கள். பௌர்ணமி நிலவின் போது சங்கிலி கருப்பன் முழு சக்தியுடன் காட்சியளிப்பார். எனவே பௌர்ணமி தினத்தன்று அவரை வணங்கி வருவது மிகவும் விசேஷமாகும். தெய்வங்களை பற்றியும் அதீத சக்திகளை பற்றியும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம ரியல் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.